கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களுடைய பகுதிகள். கனம் பண்ணும்படி கர்த்தருடைய நாமம் அதிசயம். It's beyond understanding. அதிசயமான தேவனை குறித்து ஒரு சில நிமிடங்கள் ஆண்டோடைய வார்த்தையை தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனங்கள் ஆண்டோடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடினால் கர்த்தர் நாற்பது வருஷம் பெலிஸ்தருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுக்கப்பட்டபடினால் பெலிஸ்தர்களை சிறைப்படுத்தி ஆண்டு கொண்டு வருத்தத்துக்குட்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி பிள்ளை பெறாத மலடியாயிருந்த அவளை பார்த்து, நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவனை பெறுகிற வரைக்கும் திராட்சரசம் மதுபானம் குடியாதபடி தீட்டானதை புசியாதபடி எச்சரிக்கையாக இருக்கும்படி, அப்படி அந்த மகனை பெற்றெடுக்கும் பொழுது அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படக்கூடாது, அவன் நசரேயனாயிருப்பான் என்பதை குறித்து தேவன் தீர்க்க தரிசனமாய் வெளிப்பாடுகளோடு கூட சொல்ல ஆரம்பித்தார். இதை குறித்து தன் புருஷனுக்கு சொன்ன பொழுது புருஷனுக்கு ஒரு விதமான ஆச்சரியம். அவனும் ஒரு நாள் ஆண்டவரிடத்திலே ஒரு ஜெபம் செய்கிற, ஆண்டவரே, நீர் என்னுடைய மகனை குறித்து சொன்னீர் அல்லவா, அவனை எப்படி வளர்க்க வேண்டும், நாங்கள் செய்ய வேண்டியது என்ன, எங்களுக்கு கற்பிப்பீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் வேண்டிக் கொண்ட பொழுது கர்த்தர் மனோவா என்கிற மனிதனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஒரு நாள் மனோவா தன்னுடைய வேலையில் இருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவருக்கு காட்சி கொடுக்கும் பொழுதுதான் மனோவாவை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சந்தித்து பிள்ளையினுடைய காரியங்களை குறித்து சொல்லுகிறான். அப்போ மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்னவென்று கேட்டான். அதற்கு கர்த்தருடைய தூதனானவன், என் நாமம் என்ன என்று கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆம் பிரியமானவர்களே, அதிசயமானவர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயமான காரியங்களை செய்வாராக.
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடைபெறுவதாக. உங்களுடைய வேலைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எதிர்காலங்கள், இவை அத்தனை காரியங்களிலும் தேவனுடைய அதிசயம் நடைபெறுவதாக. கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் சொல்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்கிற நாமத்திற்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அதிசயமானவர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயமான காரியங்களை நடப்பித்து தேவன் மகிமையான காரியங்களை விளங்க பண்ண உங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நாங்கள் நம்புகிறோம், அதிசயமானவர் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயமான காரியங்களை நடப்பிப்பீர் என்று சொல்லி அந்த அதிசயங்கள் தனிப்பட்ட காரியங்கள் விளங்குவதாக, குடும்ப வாழ்க்கை விளங்குவதாக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளங்குவதாக, எதிர்பார்க்கிற காரியங்கள் மேல் நன்மையாய் நடைபெறுவதாக, தடையாய் எதிரடையாய் காணப்படுகிற எல்லா தடைகள் விலகி போய் அதிசயம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவனுடைய அற்புதம் அதிசயம் வேலையில், தொழில், குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், எதிர்காலங்களில், ஊழியங்களில் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே நடைபெறுவதாக என்று சொல்லி ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.